நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும் சொந்தம் தேடி தேடி வரும் வேலை சொல்லாமல் சோகம் போகும் உன்னில் என்னை என்னில் உன்னை உன்னில் முந்தன் நண்பில் வாழ வாழ்த்தும் தன் வார்த்தை உனை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும் வாழ்வின் ஒளி உன் வார்த்தை வழியை விலக விழுந்தே வாழ்வே உன்னில் சரணாக வரங்கள் சூரந்தாய் மலையாக வாழ்வின் ஒளி உன் வார்த்தை வலியை வீழக விழுந்தே வாழ்வே உன்னில் சரணாக வரங்கள் சூரந்தாய் மலையாக வானம் போன்ற உந்தன் அன்பில் வாழும் ஜீவன் நான் உன் வல்லல் உள்ளம் சொல்லும் வார்த்தை வளமை தந்தது உனை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும் தனிமயிருளின் சிறையில் தவித்து என்னை இழந்தே இறையே உன்னை உயிராக இதயம் தந்தாய் உணர்வாக தனிமயிருளின் சிறையில் தவித்து என்னை இழந்தே இறையே உன்னை உயிராக ஈதயம் தந்தாய் உணர்வாக எந்தன் வாழ்வு உந்தன் உறவில் சொந்தம் காண்கிறதே என் நெஞ்சில் என்றும் சந்தோஷம்தான் சந்தோஷம்தானே உணை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும் சொந்தம் தேடி தேடி வரும் வேலை சொல்லாமல் சோகம் போகும் உன்னில் என்னை என்னில் உன்னை நன்பில் வாழ வாழ்த்து முந்தன் வார்த்தை ஊனை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும்